ஸ்ரீ கணேசாய நமக ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஆஷாட சுக்ல வர சதுர்த்தி அமாவை சோமவாரேன ரவிவாரேன சப்தமி சதுர்த்தி பௌமவாரேன அக்ஷயாத பிச்ச அக்ஷயாத் அமாவாசை சோமவாரமெனும் திங்கட்கிழமையிலும் சப்தமி ரவிவாரமெனும் ஞாயிற்றுக்கிழமையிலும் சதுர்த்தி பௌம வாரமெனும் மங்களவாரமான செவ்வாய்க்கிழமையில் அமைவது மிக மிக விசேஷமானது மிக அபூர்வமானதும் கூட அக்ஷயமான பலன்களை தரவல்லது உத்கல புராணத்தில் இந்த ஆஷாட சுக்லவரத சதுர்த்தி விரத மகிமை சாக்ஷாத் ராமபிதாவான தஷரத சக்கரவர்த்தி கேட்க அவருடைய ஆச்சாரியரான வசிஷ்ட மகரிஷி அவருக்கு சொல்வது போல அமைந்துள்ளது இதில் எல்லா சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி மகிமைகளும் சொல்லப்படுகிறது தஷரத சக்கரவர்த்தி கேட்கிறார் ஹே பிரம்மன் நீங்க எனக்கு ஆஷாட சுக்ல வர சதுர்த்தி மகிமையை சொல்லுங்கோன்னு கேட்க அதற்கு வசிஷ்டர் சொல்றார் மைத்தில தேசத்துல கண்டகின்னு ஒரு நகரம் இருக்கு அதை பத்ரசேன் என்ற ராஜா ஆனன் வந்த அவர் அஸ்திர சஸ்திரங்கள்ல தலை சிறந்தவர் எதிரிகளை எல்லாம் வீழ்த்தினார் பூமண்டலம் முழுவதும் ஜெயித்து கைப்பற்றினார் அவர் தர்மத்தின் படி நீதி நியாயம் ஒழுக்கம் தவறார் ராஜ்யத்தை ஆண்ட யாகங்களையெல்லாம் செய்தார் அடக்கமாக வினயமாக மரியாதையுடனும் பிராமணர்களுக்கு தெய்வத்திற்கு மட்டும் விருந்தினர்களுக்கெல்லாம் வேண்டும் உபச்சாரங்களையெல்லாம் தவறாது செய்து வந்தார் மற்றவர்கள் எல்லாம் இவருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தனராம் அவரிடம் அபாரமாக சேனையும் இருந்ததாம் இப்படி அவர் சௌபாகியத்தோட வாழ்ந்து வந்த நேரத்துல அவருடைய ராஜ்யத்துல எதிர்பாராத ஒரு சங்கடம் நேர்ந்தது அது என்ன அவரோட ராஜ்யத்துல பன்றிகள் வெட்டுக்கிளிகள் மற்றும் பெருச்சாளிகள் எலி தொல்லை இதெல்லாம் ரொம்ப அதிகமானது இந்த வெட்டுக்கிளிகள் எலிகள் பயிர்கள் தானியங்கள் எல்லாம் நாசம் செய்தனவாம் எல்லாற்றையும் அதுகளை சாப்பிட்டுதான் அது மட்டுமல்ல வீட்டுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு அவர்களுடைய வஸ்திரங்கள் ஆடைகள் இன்னும் பிற எல்லாம் இதெல்லாம் கடிக்க முடியும் தெரியுமோ கடித்து சாப்பிட்டு சின்ன அபின்னம் பண்றதாமா இந்த எலிகள்லாம் இந்த பத்ரசேனனும் பெரிய ராஜா சக்கரவர்த்தி அதையெல்லாம் அழிக்கிறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கிறான் கூண்டு வைத்து படிக்கிறான் நெருப்பு வைத்து எரித்து இப்படி பல விதமாக பல முயற்சிகள் செய்து எதுவுமே பலன் அளிக்கல எல்லாம் மறுபடி மறுபடி புத்திசல் மாதிரி வந்துட்டே இருக்கு எங்க போனாலும் வெட்டி கிளிகள் பில உயிரினங்கள்லாம் எங்க பார்த்தாலும் சுத்தி தெரியறது அவனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு செய்வதறியாம ரொம்ப வருத்தத்தோட காட்டுக்கு போயிடுறான் அவனும் பரம சிவபக்தன் எப்படி இருக்க அவனுக்கு தெய்வாதீனமாக ஒரு குரு தரிசனம் ஆச்சாரம் கிடைச்சது குரு பார்க்கும் கஷ்டங்கள்லாம் ஹே சுவாமி என்னுடைய ராஜ்யத்துல பல வெட்டுக்கிளைகள் மூஷகங்கள் பெருசாளிகளோட தொல்லைகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு எவ்வளவோ எல்லாம் செய்து பார்த்தாச்சு எதுவுமே பழிக்கல பலன் அளிக்கல எங்களால எதுவுமே பண்ண முடியல அந்த துன்பம் தாங்க முடியாம நான் ராஜ்யத்தை விட்டுட்டு காட்டுக்கு வந்திருக்கேன் என் சுவாமியான தபஸ் செஞ்சுருக்கேன் அவர்தான் உங்களை தெய்வாதீனமா அனுப்பியிருக்க இதுக்கு நீங்க தான் ஏதானும் உபாயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறா இதெல்லாம் வசிஷ்டர் சொல்லிட்டு இருக்க அவர் அந்த குருவானவர் சொல்றார் நான் வந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமாப்பா சாக்ஷாத் நீ வணங்கக்கூடிய அந்த சிவபெருமானே தான் என்னை இங்க அனுப்பி வச்சிருக்கார் உனக்கு போதனை பண்ண சொல்லி உனக்கு ஒரு பரம ரகசியம் சொல்றேன் கேளு அது உன்னுடைய துக்கங்களை எல்லாம் அழிக்க கூடியது

அது சர் புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது வேண்டுமனையெல்லாம் தரக்கூடியது இந்த ராஜாவுக்கு சுக்ல சதுர்த்தி கிருஷ்ண சதுர்த்தி மகிமை விரத நியமங்கள் எல்லாம் சொல்றா அப்புறம் அந்த ராஜா பத்ரசேனன் கேட்கிறார் கணபதியை பூஜிக்கணும்னு சொல்றேன் அவர் எப்படிப்பட்டவர் அவருடைய குணம் எல்லாம் என்னன்னு சொல்லி நீங்க சொன்னா அதை அறிந்து தேவர்களுக்கெல்லாம் இறைவனான அந்த கணபதியை நான் விசேஷமாக பூஜிக்க முடியும் சொல்ற அப்பா எனக்கே ஒரு சுய அனுபவம் உண்டு என் வாழ்க்கையில நடந்தது அதை சொல்றேன் இருந்தேன் எனக்கு ஞானத்தை பரண விருப்பம் அவா இருந்தது அதற்கு பல படிகள் கிரமங்கள் எல்லாம் உண்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப அற்புதமாக சந்தோஷமாக இருந்தது அதெல்லாம் செய்து எங்கும் சர்வமும் வியாபித்திருக்க

சுவந்தம் பேரப்பா அந்த சுவானந்த சித்தி ஏற்பட்டாதான் நீ பூர்ணத்துவத்தை அனுபவிக்க முடியும் ஆத்மானந்தத்தை அடைய முடியும் நாயகன் கணபதி அவரே பிரம்ம நாயகன் எது நமக்கு கிடைத்தா அதுக்கு பிறகு பரம சாந்தி கிடைக்கிறதோ அது பிறகு வேற ஒண்ணுமே கிடையாது ஆசை கிடையாது அதுதான் உன்னத நிலை அப்படின்னு நினைப்பவர் அப்படிப்பட்ட நிலையை தருபவர் கணபதி மட்டுமே எல்லாவற்றையும் கூட்டு மனசாலையும் நினைக்க முடியும் வாக்குனாலையும் துதிக்க முடியும் ந இல்லை அர்த்தம் அதாவது மனசுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவர் இந்த கவுக்கும் சுவாமியாக நாயகனாக இருக்கிறதுனால அவர் கணாதீஷன் கணபதி கணேசன் கணநாயக்கன் அப்படின்லாம் அழைக்கப்படுறார் அதனாலதான் அந்த சுவானந்தம் நிலை சித்திக்கணும்னா கணபதிய ஆராதனை பண்ணணும் அப்படின்னு இந்த கதையை அந்த குருவானவர் ராஜாவுக்கு சொல்றார் மேல சொல்றார் அப்பா எனக்கு ஷம்பு ஆனவர் கணபதி ஏகாட்சர மந்திரத்தையும் உபதேசம் பண்ணார் நானும் அவரை விழுந்து வணங்கி வனத்துக்கு போய் கணராஜனையே நினைத்து துதித்து ஏகாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஜப்பம் பண்ணேன் அந்த சுவாமியோட கிருப்பையினால எனக்கு மனத்துல சாந்தி கிடைத்ததுப்பா இருந்தாலும் நான் ஓயல தொடர்ந்து அவரோட நாமத்தை ஜபிச்சுட்டே இருந்தேன் சுவாமி எனக்கு அவருடைய தும்பிக்கையோடு அவருடைய தரிசனத்தை கொடுத்தார் என்ன வேணும் கேளுன்னு சொல்லி கேட்டார் உங்கள் மேல எனக்கு அச்சஞ்சலமான பக்தியை தான் கொடுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட நான் கேட்டேன் அவரும் பக்தனுக்கு பக்தி பிரசாதத்தையே கொடுத்து அங்கிருந்து

தா பிரஜான அவ்வளோ பேரும் கனாதீஷனை நினைத்து பக்தியோட உபவாசம் இருந்து அருகம்புல் வன்னி பத்திரத்தினால அவருடைய திருநாமங்களை எல்லாம் சொல்லி எல்லா விக்னங்களும் நீங்களும் அந்த விரதம் புகழுடன் கூடி எல்லாரும் அதற்கு பின் எல்லோரும் சுக்லபக்ஷ கிருஷ்ணபக்ஷ சங்கிருஷ்டகர சதுர்த்தி எல்லாம் அனுஷ்டித்தார்கள் பின் அங்கிருந்த எலி தொல்லை வெட்டுக்கிளி பன்றி எல்லா தொந்தரவும் நீங்கியது அது மட்டுமல்ல அவர்களுக்கு இன்ன பிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி தனதானியத்துடன் புஷ்டியாக சந்தோஷத்துடன் வாழ்ந்தார்கள் கணபதி பஜனத்தினால எங்கும் ஆனந்தமயம் பரமானந்தமாக இருந்ததா ராஜா தன்னுடைய புத்திரனுக்கு ராஜாபிஷேகம் செய்து பின் தன் மனைவியோட காட்டுக்கு வானப்பிரஸ்தம் செய்து அங்க கணபதியையே பூஜித்து வைகுந்தம் கைலாசம் அது போல சுவானந்த பவனம் கணபதிக்குரிய சுவானந்த பவனத்தை அடைந்தார்கள் பிரம்ம கணபதி சாயுஜ்யமும் கிடைத்தது இது அனைத்துமே இந்த விரதத்தின் பிரசாதம் தெரிந்தோ தெரியாமலோ யார் இதை அனுஷ்டித்தாலும் பலன் நிச்சயம் இதில் சந்தேகமே இல்லை சதுர்வித புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது ஒருவரது மனோ விருப்பங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற்றி தரக்கூடியது சங்கடங்கள் அனைத்தும் அழிந்துவிடும் அது மட்டுமல்ல இதமாஷாட காயாஷ சதுர்த்தியா பட்டை வரதாயா சேபே தீட்சிதம் பலம் அதானும் இதை அனுஷ்டித்தவர்கள் எல்லாமே இந்த ஆஷாட சுக்ல சதுர்த்தி கதையை யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களது மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டது கேட்டாலே இப்படிப்பட்ட பலன விரதம் அனுஷ்டித்தால் அதன் பலனை கேட்கவா வேணும் அதன் பலன் சொல்லி முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பௌம சதுர்த்தி வேறு மிக மிக விசேஷமானது என்று இந்த நன்னாள்ல நாம் பத்ம புராணத்துல வியாசர் அருளிய ஸ்ரீ கணேசாஷ்டகம் பாராயணம் செய்யலாம் ஸ்ரீ கணேசாஷ்டகம் கணபதி பரிவாரம் चारुकेयूरहारम् गिरिदरवरसारं योगिनीचक्रचारं भवभयपरिहारदुःख दारिद्र्यदूरम् गणपतिमभिवन्दे वक्रतुण्डावतारम् अखिलमलविनाशम् पाणिना हस्तपाशम् कनकगिरिनिकाशम् सूर्यकोटि भज भव गिरिनाश मालतीरवासं गणपतिमभिवन्दे मानसे राजहंसम् विविधमणिमयूकैशोभमानम् विदूरैः कनकरचितचित्रम् कण्ठदेशे विचित्रम् ददति विमलहारम् सर्वदा यत्नसारम् गणपतिभि वन्दे वक्रतुण्डावतारम् दुरितगजम वारुणी चैव वेदम् विदितमखिल नादम् नृत्यमानन्दकन्दम् ददति शिसुवक्त्रं चाङ्कुशं यो विशेषम् गणपतिमभिवन्दे सर्वदानन्दकन्दम् त्रिनयनयुतबाले शोभमाने विशाले मुकुटमणिसुडाले मौक्तिकानं च जाले धलकुसुममाले यस्य शीष्णः स गणपतिमभिवन्दे सर्वदा चक्रपाणिम् वपुषि महति रूपं पीठमादौ सुदीपम् तदुपरि यस्य चोद्वं त्रिकोणम् गजमितदल संस्थितम् गणपतिमभिवन्दे कल्पवृक्षस्य वृन्दे वरद विशदशस्तं दक्षिणं यस्य हस्तं सदयमभयदं तं चिन्तये चित्तसंस्थम् शबलकुटिलशुण्डं चैकतुण्डं द्वितुण्डं गणपतिमभिवन्दे सर्वदा वक्रतुण्डम् कल्पद्रुमादस्थितकामधेनुम् चिन्तामणिम् दक्षिणपाणिशुण्डम् बिभ्राणमध्यद्भुतचित्तरूपम् यः पूजयेत् तस्य समस्तसिद्धिः व्यासाष्टकमिदं पुण्यं गणेशस्तव नृणाम् पठतां दुःखनाशाय विद्यां संश्रियमश्नुते इति श्रीपद्मपुराणे उत्तरखण्डे व्यासविरचितं श्रीगणेशाष्टकं सम्पूर्णं श्रीगुरुभ्यो नमः